ரம்ஜானுக்கான நியூ கலெக்ஷன்ஸ் வந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். கம்மியான ரேஞ்சில் த்ரீ பீஸ் செட் வந்து ஆலியால கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு நிறைய கஸ்டமர் எங்கிட்ட கேட்டுட்டு இருந்ததுனால இந்த மாதிரி கம்மியான ரேஞ்சில் நான் வந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். ஆக்சுவலி ஹோல்சேலில் கூட நீங்கள் இந்த ப்ரைஸ்ல வாங்கவே முடியாது, அந்த அளவுக்கு லோ ரேஞ்சில். இது பார்த்தீங்கன்னா டாப்பு பாட்டம் ஷால் எல்லாமே சேர்த்தே நமக்கு வந்து ஜஸ்ட் அறுநூத்தி எண்பது ரூபா. அறுநூத்தி எண்பது ரூபாய்க்கு நீங்கள் வந்து ஹோல்சேலில் கூட வாங்க முடியாது, அந்த அளவுக்கு கம்மியான ரேட்ல கொடுத்துட்டு இருக்கேன். கம்மியான ரேட் அப்படிங்கிறதுனால quality வைஸ் நல்லா இருக்காது அப்படிங்கிற மாதிரி யோசிக்காதீங்க. மார்ஜின் வந்து நான் கம்மியாக வச்சு சேல் பண்றதுனால மட்டும் தான் என்னால் இவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியுது. அண்ட் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு டார்க் ப்ரௌன்ல சூப்பரான ஃபேப்ரிக், நல்ல ஒரு டிசைன். ஆக்சுவலி நான் கொண்டு வந்திருக்க கலரும் டிசைன்ஸும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எது சூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு டவுட்டாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒவ்வொரு கலெக்ஷனுமே வந்து ரொம்ப சூப்பராக யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கேன். இந்த ப்ரௌன் கலர்ல பாத்தீங்கன்னா நமக்கு நெக்கு கிட்ட மிரர் ஒர்க் பண்ணி பாசி ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. உங்களுக்கு வந்து நான் ஜூம்ல காட்டுறேன் பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இதுல பாத்தீங்கன்னா நமக்கு ஆலியா வித் நைரா வந்துடும். நமக்கு வந்து சைடு வந்து ஸ்லிட்டு நைரா கட்டில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுல வந்து பாட்டம் பாத்தீங்கன்னா சேம் எப்போ போல நமக்கு பிளாசோ டைப்ல வந்துடும் அண்ட் எலாஸ்டிக் டைப்ல கொடுத்துருக்காங்க. இதுல பாட்டமோட எண்டில் இந்த மாதிரி நமக்கு சில்வர்ல ஜரி ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. அண்ட் அண்ட் இதுல நமக்கு ஷால் பாத்தீங்கன்னா ஷிஃபான் ஷால் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா பெருசாவே வந்தது. ஷால்லையுமே வந்து ஸ்டார்டிங் அண்ட் எண்டிங்ல நமக்கு இந்த மாதிரி சில்வர்ல லேஸ் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் அங்கங்க நமக்கு சீக்வன்ஸ்ல ஃபிளார் டிசைன் போட்டு கொடுத்துருக்காங்க. ஷாலுமே நமக்கு டபுள் ஷேட்ல வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு டேரக்ட் டிஎம் இல்லைன்னா வாட்ஸ்அப்ல உங்களோட ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கிட்ட சைஸ் பாத்தீங்க அப்படின்னா எம் டூ டபுள் எக்ஸ்எல் அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் வந்து நான் வியர் பண்ணிருக்கேன் இல்லையா, நல்ல ஒரு டார்க் பிங்க் கலர்ல வருது. ஒயிட் கலர்ல ஃபிளாரல் டிசைன்ஸ், பிங்க்ல ஃபிளாரல் டிசைன், செஸ்ட் கிட்ட நமக்கு சீக்வன்ஸ் த்ரெட் ஒர்க் சில்வர்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. இதோட நெக்கு பாருங்க, உங்களுக்கு வியூ பண்ணி காட்டிடுறேன். அண்ட் இதுல நமக்கு பாட்டம் பாத்தீங்கன்னா சேம் டாப்போட அதே டிசைன் பண்ணி இந்த மாதிரி எலாஸ்டிக் டைப்ல கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சைஸ் இஷ்யூ வந்து கண்டிப்பா வராது. quality இஷ்யூமே நமக்கு வரவே வராது. Because நமக்கு இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இம்போர்ட்டட் ப்ராடக்ட்ஸ், பிராண்டட் குவாலிட்டியில கொடுத்துட்டு இருக்கேன். இதுலயும் வந்து ஷால் நமக்கு டபுள் ஷேட்ல ஷிஃபான்ல கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சேம் இதே பேட்டர்ன்ல நம்ம கிட்ட ரெண்டு கலர் அவைலபிளா இருக்குது. ஒன்று வந்து பிளாக், இன்னொன்று வந்து பிங்க்கு. ஸோ பிளாக் வந்து நமக்கு பாட்டில் கிரீன் மிக்சிங்ல வருது. இதுவுமே ரொம்ப சூப்பரா இருக்குது. ஸோ இந்த கலர் பிடிச்சிருந்தா கூட நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான குவாலிட்டியில இருக்குது. காட்டன் மிக்ஸ்டு ரயான்ல வரும். ஸோ காட்டன் மிக்ஸ்டு ரயான்ல சிக்ஸ் எயிட்டில த்ரீ பீஸ் செட் உங்களுக்கு வேற எங்கேயுமே கிடைக்காது. ஸோ நம்ம கிட்ட அவ்வளோ கம்மியான ரேஞ்சில் சூப்பரான குவாலிட்டியில கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ இதுவும் சேம் டாப் டிசைன் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா ஜஸ்ட் டேரக்ட் டிஎம் இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சேம் ஷிஃபான் ஷால் வந்து டபுள் ஷேட்ல வருது. ரொம்ப சூப்பராக இருக்கு. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான பீகாக் ப்ளூ கலர்ல எடுத்துட்டு வந்திருக்கேன். ஸோ ஆலியால வந்து நைரா வந்துடும். நமக்கு நைரா கட்லேயுமே இந்த மாதிரி சம் சில்வர்ல டிசைன்ஸும் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா நமக்கு மல்டி கலர் கொஞ்சம் மிக்சிங்ல இருக்குது. அதாவது ஒயிட்டு, ரெட்டு, எல்லோ அந்த மாதிரி மல்டி கலர்ல அங்கங்க ஃபிளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப வந்து முட்டிக்கு மேலே வரும் அந்த மாதிரி இஷ்யூலாம் வராது. நல்ல லென்த்தான டாப்பு கொடுத்துருக்காங்க. நல்ல லென்த்தான ஷாலு, பாட்டம் இஷ்யூமே உங்களுக்கு வராது. இதோட பாட்டம் பார்த்தீங்கன்னா நமக்கு செல்ஃப்ல வருது. அதே பீகாக் ப்ளூ கலர்ல பாட்டமோட எண்டிங்ல மட்டும் இந்த மாதிரி லேஸ் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. டாப் டிசைன்ல லேஸ் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் then இதோட ஷால் பாருங்க, சிங்கிள் ஷேட்ல, அதாவது அந்த பீகாக் ப்ளூ கலர்லயே நமக்கு சிங்கிள் ஷேட்ல சூப்பரா இருக்குது. அதுலயும் நமக்கு ஸ்டார்டிங் அண்ட் எண்டிங்ல இந்த மாதிரி லேஸ் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க.